அது முள்ளிலும் காட்டலைமாடா. பாருங்கள் மக்களை, மீன் பிடிக்க எங்கே கூப்பிட்டு போகிறானோ பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறதுல பத்தாவது வகை வேறையாம். மீன் பிடிக்கிறதுல என்ன மக்களை பத்தாவது வகை நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். பொதாரில் கூப்பிட்டு போகிறானுவா. கேட்டை பார்த்தாலே பயமாக இருக்கே. நல்ல ஒரு சைஸு. அடுத்தது ரெண்டாவது மீன், நல்ல ஒரு சைஸ் மீன் ஒன்று ஊக்காடிச்சு. நல்ல ஒரு சைஸு பாருங்கள்.
ஏய்
செம்ம சைஸ்ரா பையா,
மொட்டா
செம்ம சைஸ்ரா.
ஏய் அப்படி நின்றா சம்பே, நான் சொல்லிக்கல. தூக்கி போடுறா, தூக்கி போட முடியாது. பொறுமை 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 பொறுமை.
என்னடா இந்த அளவு ஃபைட் பண்ணுது பையா?
ஐ மீன் இறங்கிடு, மீன் இறங்கு, தூக்காத தூக்காத,
ஏய், ஒன்றரை கிலோ மேலே வரண்டா மீன்,
மீன் இறங்கிடுறா.
ஒன்றரை கிலோ வரண்டா. நல்ல ஒரு சைஸ்ரா,
ஏய் சாக்கரை டக்குன்னு ராசி.
செம்ம சைஸ்ரா.
அதெல்லாம் எவனே எடுத்து அடிக்க முடியாதுங்க.
மீன் வை, மீன் பிடி. ராடை வை பிடி, ராடை வச்சுட்டு மீன் பிடி, நான் பைய பிடி. மீன் பிடியா?
உன்னோட மீன் கடை, மீன் ஒரு நிமிஷம் கடை. செம்ம சைஸ்ரா.